வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
எல்லாருமே இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணணும், நான் ஒரு வெல்த் கிரியேட் பண்ணணும் அப்படின்னு விரும்புறாங்க. அப்படி வெல்த் கிரியேட் பண்றதுக்கு நிறைய விஷயங்களை வந்து போறாங்க. ரியல் எஸ்டேட்டா இருக்கட்டும், இல்ல ஈக்விட்டிஸா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனா கோல்டை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா நான் கருதி என்னோட லாங் டேர்ம்க்கு வெல்த் பில்டிங் ஜேர்னியை நான் ஸ்டார்ட் பண்ணலாமா? அது ஒர்த்தா இருக்குமா?
மேடம், எவ்ரி அசட் கிளாஸ் நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் அசட் கிளாஸஸ் இருக்குது. மக்கள் நம்ம ப்ரிடாமினட்லி சவுத் இந்தியன்ஸ் பார்த்தீங்கன்னா கோல்டு, ரியல் எஸ்டேட்டு இந்த ரெண்டு அசட் கிளாஸ் தான் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டே வராங்க இத்தனை வருஷமாக. ஸோ அவங்களுக்கு மற்ற asset classes like mutual funds, equities, bonds, debt ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து அந்தளவுக்கு அனுபவம் இல்லை அவங்களுக்கு. ஏன்னா அதை பற்றி தெரியல, ஒரு அவேர்னஸ் இல்லை, ஃபினான்ஷியல் அவேர்னஸ். ஸோ இத்தனை வருஷமாக நம்ம ஃபேமிலியில் பாருங்கள், நம்ம முன்னோர்கள் எல்லாமே பேரண்ட்ஸ்லேருந்து சரி தாத்தா பாட்டிலாம் லேண்டு கோல்டில் தான் இத்தனை வருஷமாக பண்ணிகிட்ருக்காங்க. பட் ஈக்விட்டிஸ் அசட் கிளாஸ்லேயும் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அவங்க.
ஓகே.
ஸோ டைவர்சிஃபை பண்ணிக்கிறது ஆல்வேஸ் பெட்டர். ஒரே அசட் கிளாஸில் மட்டும் நாங்கள் போடுறது வந்து நல்லதுன்னு சொல்ல மாட்டோம். அவங்ககிட்ட இருக்க கார்பஸை வந்து ஸ்ப்ளிட் பண்ண சொல்லுவோம்.
ஓகே.
ஸோ கோல்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் மேக்ஸிமம் அஸ் அ ஃபினான்ஷியல் கன்சல்டன்ட்னா ரெக்கமெண்ட் பண்ணுறது 10% ஆஃப் their allocation வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்சே.
ஓகே.
நம்ம வந்து <clears throat> அணிகலனாக அணு போடுறத விட இன்வெஸ்ட்மெண்ட் பர்சேக்கு 10% வந்து கோல்டோட அலோகேஷன் கொடுக்க சொல்கிறோம் போர்ட்ஃபோலியோவில்.
ஓகே. இப்போ ஒரு 10% கோல்டுக்கு ஒதுக்கலாம் அப்படின்னு சொல்றீங்க. இந்த 10%க்குள்ளேயே நம்ம கண்டினியூ பண்ணலாம் சார். இப்போ நான் இதுல இன்வெஸ்ட் பண்றேன் இல்லையா தங்கம், இது எனக்கு வந்து ஒரு அவசர தேவைக்கு நான் அடமானம் வச்சு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற பர்பஸை மட்டும் தான் சால்வ் பண்ணுமா, இல்ல ஒரு க்ரோத் அசட்டாவும் இதை நம்ம கன்சிடர் பண்ணலாமா?
இல்லை மேடம், இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறப்ப எல்லா அசட் கிளாஸுக்குமே ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குது. இப்போ ரியல் எஸ்டேட் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சில வருஷம் வந்து டல்லாக இருந்திருக்கும். ஈவன் கோல்டு ஆல்சோ, கோல்டு இப்போ லாஸ்ட் 4 இயர்ஸ் 5 இயர்ஸ் வந்து நல்ல ரேலியில் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஃபியூ இயர்ஸ் பார்த்தீங்கன்னா பெரிய ரேலி இல்லை. அதே மாதிரி தான் ஒரு ஒரு அசட் கிளாஸும் ஈக்விட்டிலும் அதே மாதிரி இருக்கும். ஸோ லாங்கர் டேர்முக்கு நம்ம டைவர்சிஃபை பண்ணுறப்ப அது போர்ட்ஃபோலியோவில் அது ஒரு அலோகேஷன் வந்து ஏற்றம் இறக்கம் இருந்தாலுமே லாங்கர் ரன்னில் வந்து ஒரு அலோகேஷன் போர்ட்ஃபோலியோ இருக்கிறது பெட்டர்.
ஓகே.
ஸோ அதில் ஒரு ரிட்டர்ன்ஸு ஆவரேஜாக டீசெண்டாக கிடைக்கும் லாங்கர் ரன்னில். அதனால என்னோட அலோகேஷன் 10% வச்சுக்கிறது பெட்டர் தான்.
ஓகே. இந்த 10% அலோகேஷன் அப்படிங்கிறது ஃப்ரெஷ்ஷாக நான் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றேன், இல்ல ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமா இன்வெஸ்ட் பண்றேன் அப்படிங்கிற பட்சத்துல ஒரு ETFலயோ இல்ல எல்லா அசட்ஸும் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபண்ட்லயோ இன்வெஸ்ட் பண்றதை நம்ம கன்சிடர் பண்ணுமா, இல்ல என்கிட்ட பிசிக்கலாவே எங்க வீட்டுல எங்க குடும்பத்துல கொடுத்த நகைகள்லாம் இருக்கும், இது எல்லாத்தையும் சேர்த்து 10%ன்னு எடுத்துக்கணுமா?
இல்லை, அந்த ஃபிசிக்கல் வந்து நம்ம கன்சிடர் இதில் பண்ணல.
ஓகே.
ஏன்னா ஃபிசிக்கல் வந்து அவங்க வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ப்ளஸ் ஃபங்க்ஷன் போட்டு போகிறதுக்கு அந்த மாதிரி இருக்குது. இது வந்து நம்ம வந்து அஸ் அ இன்வெஸ்ட்மெண்ட் அசட் கிளாஸுங்கிற பார்க்குறப்ப 10% வந்து இதை நம்ம கன்சிடர் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நம்ம சவுத் இந்தியன்ஸ் தான் ஹையஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா, அதுவும் நம்ம ஊரில் இருக்க தாய்மார்கள் தான் அதிகப்படியான கோல்டு வச்சுருக்காங்க. ஸோ மற்ற இன்வெஸ்ட்மெண்ட்டோட அவங்ககிட்ட கோல்டில் ஜாஸ்தியே இருக்குது.
ஓகே.
ஸோ அஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் கேட்குறதுனால சொல்கிறேன். இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நாங்கள் 10% சொல்கிறோம், அது இல்லாமல் தான் சொல்கிறோம்.
ஓகே.
ஏன்னா இது வந்து உங்கள் போர்ட்ஃபோலியோ அந்த மாதிரி கன்சிடர் பண்ணுறப்ப நீங்கள் வீட்டில் வச்சுருக்க நகை, யூஸ் பண்ணுற டெய்லி யூஸ் பண்ணுற நகையோ ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரி வச்சுருக்க நகையோ இதில் நம்ம இன்க்ளூட் பண்ணல.
ஓகே.
உங்களோட போர்ட்ஃபோலியோன்னு ஒன்று இருக்கிறப்ப அந்த போர்ட்ஃபோலியோக்குள்ள மல்டிபிள் அசட்ஸ் கிளாஸஸை வந்து இன்க்ளூட் பண்ண சொல்கிறோம். அதில் வந்து 10% கோல்டுக்கு அலோகேட் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அதில் வந்து நம்ம எந்த முறையில் நம்மளுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். சில பேர் வந்து இடிஎஃப்ஸ் கன்வீனியண்ட்டாக இருக்கும், அதில் யூஸ் பண்ணிக்கிறது பெட்ரு. சில பேர் மியூச்சுவல் ஃபண்ட் ரூட்லேயே கோல்டு ஃபண்ட்ஸ் இருக்குது, அந்த இதில் பண்ணுவாங்க. இல்லை ஸ்டாக்கில் டைரெக்டாக ஈக்விட்டி இடிஎஃப்ஸ் ஆகும், அந்த மாதிரியும் கூட வாங்குறது பெட்டருங்க.
ஓகே. நீங்க சொன்ன மாதிரி இப்போ இருக்கிற இளைஞர்கள் பிசிக்கல் கோல்டை விட நிறைய டிஜிட்டல் கோல்டை வந்து இன்வெஸ்ட் பண்ண விரும்புறாங்க. ஒரு சில பேர் அந்த கோல்டு ஜுவல்லரி ஷாப்போட கடையிலேயே டிஜிட்டல் கோல்டா பண்றாங்க. இன்னும் சில பேர் இடிஎஃப்ஸாவோ இல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸாவோ இன்வெஸ்ட் பண்ண பாக்குறாங்க. நான் லாங் டேர்ம்க்கு எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா எந்த ஃபார்மேட்ல நான் வந்து இன்வெஸ்ட் பண்றேனோ அதை பொறுத்து என் ரிட்டர்ன்ஸ் மாறுமா?
ஆப்வியஸ்லி கண்டிப்பாக மாறும். ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு ஜுவல்லரி ஷாப்பில் போடுற இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா மேண்டேட்ரியாக நீங்கள் போய் அதை எய்தர் ஒரு ஜுவல்லரியாக எடுக்க போகிறீங்க, இல்லை காயின் பார் அந்த மாதிரி வாங்க போகிறீங்க. அதை வாங்கி you have to store பண்ணணும். ஸோ அதை சேஃப் கார்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், எய்தர் லாக்கரோ பேங்க் லாக்கரில் போய் அதை வேறு சேவ் பண்ணணும் ஃபிசிக்கலாக வாங்குறது.
Okay.
பட் இதே டிஜிட்டலாக வாங்குறது பார்த்தீங்கன்னா இடிஎஃப் ரூட்டில் அந்த மாதிரி வாங்குறப்ப வந்து யாருக்கும் தெரிய போகிறதில்ல. அதை நீங்கள் சேஃப் கார்டு பண்ணணும்னு தேவையில்லை. உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டில் இது சேஃபாக இருந்தால் அதே பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் 10-15 இயர்ஸ், இப்போ ஒரு 5 இயர்ஸ் ஓல்டு டாட்டர் இருக்குது எனக்கு, 20 இயர்ஸ் கழிச்சு அவங்களுக்கு மேரேஜுக்கு தேவை, அதை நான் எவ்ரி மந்த்தோ அந்த மாதிரி சேமிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதை வந்து டிஜிட்டல் மோடில் வாங்குறது வந்து it will be better and safer.
Okay.
ஏன்னா அவங்க யாரும் போய் ஒரு ஒரு தடவையும் எடுத்து போய் அந்த ஜிஎஸ்டி பே பண்ணி நம்ம காயினாக வாங்கியோ அதை வந்து சேஃப் கார்ட் பண்ணுற ரிஸ்க் இதில் இல்லை. ஸோ டிஜிட்டலாக வந்து நம்ம இடிஎஃப் ரூட்டில் எவ்வளோ வேணால் எப்போ வேணால் வாங்கிக்கலாம். So you can accumulate it. மாதம் மாதம் வாரம் வாரம் வாங்கலாம், மாதம் வாங்கலாம். என்றைக்கு இறங்கியிருக்கோ கோல்டில் டிஜிட்டலாக வாங்கி போட்டுக்கலாம்.
ஓகே.
நீங்கள் போய் கடையில் தான் போய் வாங்கணும். அந்த மாதிரி வாங்கிட்டு லாங்கர் டேர்ம் நான் சொல்ல மாதிரி 10-15 இயர்ஸ் அவங்க ஹோல்ட் பண்ணி என்னைக்கு அவங்க ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ண போகிறாங்களோ அப்போ அதை லிக்விடேட் பண்ணி அன்றைக்கி ஏன்னா கோல்டோட மார்க்கெட் என்ன இருக்கோ அதோட தான் உங்கள் வேல்யூ, உங்கள் இடிஎஃபோட வேல்யூ, கோல்டு வேல்யூ ஏறி இருக்கும். அன்றைக்கி எவ்வளோ பவுன் நீங்கள் வாங்கணுமோ அதுக்கு தகுந்தாப்புல அதை வந்து சேல் பண்ணி நீங்கள் வந்து அந்த ப்ரொசீட்ஸ் வச்சு வாங்கிக்கலாம். It is simple as like that.
Okay. நீங்க சொன்ன மாதிரி இடிஎஃப்ஸோ இல்ல கோல்டு ஃபண்ட்ஸோ இதெல்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரியான டிஜிட்டல் கோல்ட்ஸ்ல இது பெஸ்ட், இதை நீங்க சூஸ் பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது இருக்கா சார்?
இல்லை, நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதுலேயே ஒரு ஒரு கம்பெனியும் வந்து they have a gold ETF.
Okay.
நிறையா mutual fund companies like Nippon, Kotak அந்த மாதிரி எல்லாமே கோல்டு இடிஎஃப்ஸே வச்சுருக்காங்க.
ஓகே.
அதில் டேரெக்டாக நம்ம போய் சூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஃபண்டுன்னு தனிப்பட்டு நம்ம ரெக்கமெண்ட் பண்ணல. எதில் உங்களுக்கு வால்யூம் ஜாஸ்தியாக இருக்கும் அதை சூஸ் பண்ணிக்கிறது பெட்டர்.
ம்ஹ்ம். ஓகே.
ஏன்னா உங்களுக்கு எக்ஸிட்டுக்கும் அதான் ஈஸியாக இருக்கும். ஸோ ஆல்வேஸ் சூஸ் வேர் வந்து வால்யூம் ஜாஸ்தியாக இருக்குது, வேர் தேர் இந்த மார்க்கெட் ஃபார் மெனி இயர்ஸ், அந்த மாதிரி இருக்க இடிஎஃப்ஸை சூஸ் பண்ணிக்கிறது பெட்டர் ஆப்ஷன்.
ஓகே. ஓகே. ஏன் சார் வால்யூம் அதிகமா இருக்கிறத நம்ம பார்க்கணும்? அது எக்ஸிட் ஈஸிங்கிறதுக்கு மட்டும்.
ஏன்னா எக்ஸிட் வந்து நீங்கள் பண்ணுறப்போ சம்படி இன்னொருத்தவங்க வாங்குறது, நீங்கள் வித்துற இன்னொருத்தவங்க வாங்க வேண்டியது இருக்கும்ல.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி பையர்ஸ் அண்ட் செல்லர்ஸ் அதில் குவான்டிட்டி ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்க வாங்கிக்கிறது பெட்டர் ஆல்வேஸ்.
இப்போ நீங்க ஒரு 10% வரைக்கும் உங்க போர்ட்ஃபோலியோல கோல்டு இருக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. அது என்னோட போர்ட்ஃபோலியோல என்னோட ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டோட வாலட்டாலிட்டியை ஸ்டேபிள் பண்றதுக்காக மட்டும் தானா, இல்ல லாங் டைம்ல என்னோட கோல்ஸ், என்னோட ரிட்டையர்மெண்ட்டோ இல்ல என் குழந்தைங்களோட எஜுகேஷனோ இந்த மாதிரி விஷயத்துக்கு கூட அதை சப்போர்ட் பண்ண போதா சார்?
இல்லை, கம்ப்ளீட்டாக ஒரு டைவர்சிஃபிகேஷனுங்கிறது நம்ம ஃபுல்லாக சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ ஏஜ் கம்பேரிட்டிவாக நாங்கள் எடுத்துக்குவோம்.
ஓகே.
ஒரு ஏஜுக்கு ஏற்றாப்புல தான் ஈக்விட்டி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லுவோம். ஒரு 30 இயர்ஸ் ஏஜில் இருக்கவர்னா அவருக்கு 70% ஈக்விட்டி அலோகேஷன் கொடுக்க சொல்லுவோம்.
Okay.
100 minus age சிம்பிளாக. ஸோ 100 மைனஸ் ஒரு 30 இருக்கிறவருக்கு பார்த்தீங்கன்னா 70% வந்து ஈக்விட்டி அலோகேஷன் வச்சுக்க சொல்லுவோம். மீத அசட் கிளாஸஸில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டைவர்ஸ் பண்ணிக்க சொல்லுவோம். So it is not complete ஹெட்ஜ்னு சொல்ல முடியாது, Full hedge பண்ண முடியாது போட்டு கோல்டில் வச்சு.
Okay. Okay.
It is a part of allocation in your portfolio, small ஹெட்ஜாக இருக்கும் போர்ட்ஃபோலியோவில், அவ்வளோதான். பட் ஒரு அசட் கிளாஸில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறப்ப வந்து அந்த ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு வந்து ஓவராலாக உங்கள் போர்ட்ஃபோலியோவில் கன்சிடர் ஆகும்ல, அதுதான்.
ஓகே. இந்த மாதிரி என் போர்ட்ஃபோலியோல இவ்வளோ பர்சன்டேஜ் நான் கோல்டுக்கு ஸ்பேஸ் தரேன் அப்படிங்கும்போது நான் பெர்ஃபெக்ட்டா அதை கண்டினியூ பண்ணிட்டே இருக்கணுமா, இல்ல மார்க்கெட் கண்டிஷன்ஸை பொறுத்து அதை மாத்தணுமா? ஏன்னா இப்போ கூட கோல்டு வந்து ஆல் டைம் ஹைல இருக்கிறத பாக்குறோம்.
ஆமாம்,
1 இயர் ரிட்டர்ன்ஸே 40%க்கு மேல இருக்கு. ஸோ இதை பொறுத்து நான் மாத்தணுமா?
இல்லை அதான் எல்லாமே நீடு பேஸ் தான்.
ஓகே.
இப்போ எனக்கு ரெக்யர்மெண்ட் வருது, இன்னும் ஒரு 6 மந்த்ஸில் ஒரு நீடு இருக்குது, நான் வந்து இன்னும் ஏறும்னு வெயிட் பண்ணக்கூடாது. ஆல்ரெடி இப்போ அந்த அசட் கிளாஸ் வந்து நல்ல ஹையில் இருக்குது. உங்களுக்கு 6 to 8 months ஒரு 1 இயரில் அந்த பணம் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நீங்கள் அதை லிக்விடேட் பண்ணிவிட்டு உங்களோட நீடை பேஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே.
பட் நாங்கள் இப்போ எல்லாட்டையும் என்ன அலோகேஷன் சொல்கிறோம்னா கோல்டு அண்ட் சில்வரையும் சேர்த்து சொல்கிறோம் கமாடிட்டியில்.
ஓகே.
ஏன்னா கோல்டு வந்து உங்களுக்கு வந்து வேறு அதர் யூசேஜஸ் இல்லை, ஆர்னமெண்ட் யூசேஜ் இருக்குது, அஸ் இந்த போர்ட்ஃபோலியோ ஹெட்ஜிங் மாதிரி வச்சுக்கோங்க. சில்வர் பார்க்குறீங்களா, சில்வர் வந்து it is ஒரு மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் அது யூசேஜ் ஜாஸ்தி இருக்குது, அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது.
ஓகே.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக கோல்டோட சில்வர் ப்ரைஸ் ஜாஸ்தியாக ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு.
ம்ஹ்ம்.
மக்களுக்கு அது தெரியவே தெரியல நம்ம. ஆனால் அது எதனாலன்னா சில்வர் ஆர்னமெண்ட்ஸ்னால இல்லை, சில்வர் வந்து it's a good conducting மெட்டீரியல்னால lot of EV எல்லா இதுக்கும் தேவைப்படுது. மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் அதோட யூசேஜ் ஜாஸ்தி இருக்குது, டிமாண்டு நிறையா இருக்குது, சப்ளை கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் வந்து சில்வரோட வந்து நீட் ஜாஸ்தி ஆகிட்டே போகுது.
Okay.
So we are now clubbing, just don't only invest in gold மட்டும் பண்ணாதீங்க, கோல்டு அண்ட் சில்வர்லேயும் சேர்த்து பண்ணுங்க.
கமாடிட்டி மார்க்கெட்டில், அது மாதிரி சொல்லிகிட்ருக்கோம்.
ஓகே. சில்வருக்கு தனி அலோகேஷன் கொடுக்குறோமா, இல்ல அது வந்து ப்ரிஷியஸ் மெட்டல் மாதிரி எல்லாத்தையும் கிளப் பண்றோமா சார்?
சேம் இந்த அசட் போர்ட்ஃபோலியோக்குலாம் வந்து நம்ம அதே ETF மூலியமாவோ இல்லை ஃபண்ட்ஸ் மூலியமாவோ நம்ம இன்வெஸ்ட் பண்ணிக்கிறது பெட்டர்.
ஓகே. அதே மாதிரி குளோபல் அன்சர்டனிட்டிஸ் இந்த டைமை டிபெண்ட் பண்ணியும் தங்கம் விலை வந்து அதிகமாக ஏறுறதோ இறங்குறதோ நடக்குது. ஸோ தங்கத்துல ரெகுலரா இன்வெஸ்ட் பண்ணிட்டு வர்றவங்க இதை கவனிச்சுக்கிட்டே இருக்கணுமா? இதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை மாத்தணுமா?
அந்த மாதிரி கம்ப்ளீட் லாங் டேர்ம் இருக்கவங்க இந்த மாதிரி ஈவெண்ட் ஒரு ஒரு 3 இயர்ஸ் ஒன்ஸோ 2 இயர்ஸ் ஒன்ஸோ வாரோ அந்த மாதிரி நடந்துகிட்டே தான் இருக்கும்.
ஓகே.
ஸோ ரொம்பையும் வந்து அவங்க உன்னிப்பாக அதை கவனிக்க தேவையில்லை. When they have a long term goal, ஒரு 10 இயர்ஸ்க்கு மேலே எனக்கு 10 இயர்ஸ் 15 இயர்ஸ் நான் வெயிட் பண்ண போகிறேங்க அப்படின்னா ரொம்பையும் அவங்க அதை கவனிக்க தேவையில்லை. அவங்க வாட்டுக்கு அவங்களோட மந்த்லி ஒரு அலோகேஷனில் அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்மால் அமௌண்ட்டு ஒதுக்கி வச்சுட்டே இருக்கலாம். மற்றபடி நான் சொல்கிற மாதிரி ஷார்ட் பீரியடில் ஒரு 3 இயர்ஸ் 5 இயர்ஸ்க்குள்ளே எனக்கு தேவைப்படும், கண்டிப்பாக அந்த பணம் எனக்கு முக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறப்ப வந்து they have to watch all these events carefully.
okay.
ஏன்னா இப்போ லாஸ்ட் 3 இயர்ஸ் பார்த்துருப்பீங்க, இந்த global economy lot of war is happening. So நிறையா இந்த மாதிரி மேக்ரோ எக்கனாமிக்கல் ஃபேக்டர்ஸ் வந்து அஃபெக்ட் ஆகும் கமாடிட்டிஸை. ப்ரைமர்லி கோல்டு நல்லாவே அஃபெக்ட் பண்ணும். அதை யூஎஸ் டாலரோட ப்ரைஸ்னாலையும் நம்ம வந்து கோல்டோட இம்பேக்ட் இங்கே இருக்குது இந்தியாவுக்கு.
ஓகே.
நம்மளோட ஐஎன்ஆர் டிப்ரிஷியேட் ஆகிறதுனாலையும் நம்மளுக்கு வந்து கோல்டு ஜாஸ்தியாக அப்ரிஷியேட் ஆன மாதிரி இருக்குது. பட் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பெருசாக லெவலில் அப்ரிஷியேட் ஆகல, because of the dollar fluctuation it is affected.